கவியரங்கை தொடக்க வருகின்றார் கவிஞர் வைர வசீகரன். தொழில்நுட்ப அலுவலர் என்பதற்கு அப்பாலும் அமெரிக்க முத்தமிழ் பல்கலைக்கழக முதற்பாவலரிடத்தில் யாப்பு படித்த படிப்பாளி, யாப்பறி புலவன். அந்தாதி தொடையாய் புனைந்த கவிதையினை நம் காதில் பொழிவார் வசீகரன். நண்பர்களே, கேட்டின்புறலாம் கவிஞர் வைர வசீகரன்.
அன்பு மிளிர்ந்தொளிர ஆதரவும் சேர்ந்தொளிர இன்பு மிகுந்தொளிர இல்லம் புகழ்ந்தொளிர முன்பு நிறைந்தொளிர முன்னோர் மறைந்தொளிர என்பு நெகிழ்ந்தொளிர என்றன் கவியொளிர பின்பு மகிழ்ந்தொளிர பேசும் பலரொளிர நின் புருவம் நல்லொளிர்வால் நீட்டு. பின்பு மகிழ்ந்தொளிர பேசும் பலரொளிர நின் புருவம் நல்லொளிபால் நீட்டு. நீட்டி முழக்கி நிறைக்கா கவி படிக்க ஆட்டி பயிலுகிறேன் ஆ. அப்பா விநாயகா ஆனை முகத்தோனே இப்பா வரங்கம் இனிக்க வரந்தருவாய். தப்பாதெனக்கும் தமிழ் தந்த வேலவனை செப்பாதிருந்தால் சிறப்பில்லை கண்டீரோ. முப்பாலும் கற்றறிந்த மூதறிஞர் முன்னிலையில் நப்பாசையோடிளையேன் நான். நான் விரும்பும் நற்றமிழில் நம் மரபு பாவடிக்க வான் விரும்பும் வந்தணைக்குமா. மாவீரம் தோய்ந்திருக்கும் மாதக் கவியரங்கில், மாவீரம் தோய்ந்திருக்கும் மாதக் கவியரங்கில் நாவீரம் பேணுமங்கள் நற்றமிழுக்கென் வணக்கம். பாவீரம் காட்டி படைக்கும் கவிதைக்கு தாவீரம் என்றம் தலைமையினை வேண்டுகிறேன். சாவீரம் கூட சரித்திரத்தில் கொண்டவன் ஜான், சாவீரம் கூட சரித்திரத்தில் கண்டவன் ஜான், ஆவீரம் பால்தான் அறி. அறிந்தும் அறியாது அமர்ந்திருக்கும் நெஞ்சில் செறிந்தம் தமிழோடு சேர்ந்திருக்கும் பல்லோர் முறிந்தும் முறியாது முட்டுக் கொடுப்போர் பரிந்தும் பழுதின்றி பாதுகாக்கின்றோர். எரிந்தும் மரமாய் எழுவோர் விதையாய் பொரிந்தும் நிமிர்க புகழ் பூத்து பூத்து குலுங்கும் புதுமலர்கள் போல் கவிதை யாத்து கொணர்ந்தமர்ந்த யாவருக்கும் என் வணக்கம். நீத்து மறைந்தும் நினைவில் நிறைந்தன்மை காத்து கிடக்கும் கவினுறவுக்கு என் வணக்கம். நீத்து மறைந்தும் நினைவில் நிறைந்தன்பை காத்து கிடக்கும் கவினுறவுக்கு என் வணக்கம். பார்த்து நெகிழும் பலருக்கும் நல்வணக்கம். ஆர்த்து தொடங்குகிறேன் ஆ.
அக்கா அழைத்தொரு நாள் அன்பாய் வணக்கம் என்றார். அக்கா அழைத்தொரு நாள் அன்பாய் வணக்கம் என்றார். தக்கார் வடிவழகர் தந்த பெயர் எனதாம். இக்காலத்துள்ள இயல்பை நடைமுறையை மிக்காமல் பாட விருப்பா எனக்கென்றார். சொக்கா எனக்கு உனது சோதனையோ என்றயர்ந்து புக்கானதென்றென் புலன். புலனைந்தும் கூடிவர புள்ளடியிட்ட பலன் என்ன என்று படிக்கவா? புலனைந்தும் கூடிவர புள்ளடியிட்ட பலன் என்ன என்று படிக்கவா? இல்லை, நலனென்ன என்றே நயக்காமல் சென்ற சிலர் என்ன செய்தார் செதுக்கவா? மெல்ல புலர்கின்ற காலை புது நன்மை தந்து மலர்கின்ற நாளே மகிழ்வு. மகிழ்வோடு பார்க்க மனதெங்கும் ஏக்கம், நெகிழ்வோடு சேர்த்த நினைவெல்லாம் தாக்கம். அகிலானைப் போல அது மெல்லத் தோண்டும், மகிழாது மாண்டவரை எண்ணி மீண்டும், மகிழாது மாண்டவரை எண்ணி மீண்டும், தகியாத நெஞ்சம் தமிழென்று தூண்டும் வகியாத வானோர் வகுப்பு. தகியாத நெஞ்சம் தமிழென்று தூண்டும் வகியாத வானோர் வகுப்பு. வகுப்பாகத்தானே வரைமுறைகள் அன்று, வகுப்பாகத்தானே வரைமுறைகள் அன்று, தொகுப்பாக்க யாதுமில்லை தொல்லைகள். இன்று பகுப்பாய்வு செய்வீர் படித்தோரே நீவீர், மிகுப்பாயுங்காசு மிதமின்றி வீச பகுப்பால் வரும் வயதில் வாயாலே உத புகுவது வாங்குங்கள் புகழ். மிகுப்பாயுங்காசு மிதமின்றி வீச வகுப்பால் வரும் வயதில் வாயாலே உத புகுவது வாங்குங்கள் புகழ். புகழிழந்து எங்கோ புலம்பெயர்ந்து தங்கள் பகலிழந்து அல்லும் பல தொழில் செய்து தகவிழந்து நிற்கும் தனையரென உங்கள் சுகமிழந்து மேலும் சுமைதாக்க ஒண்ணா அகமிழந்து செல்லாத அறிவாற்றல் கூட்டும் முகமிழந்து நின்றால் முடிவு. முடிவு தெரியாமல் முன்னோக்கிச் சென்றால் விடிவு நமக்கின்றி வீணாகப் போகும். வடிவு தரிஞ்செயலாய் வாழ்வை படிப்பீர் கடிது களிப்பூட்டும் காலம் நிறைவாய் கொடிது கொடிதென்று கூப்பாடு போட்டால் அடித்து படிக்க வைப்பர். ஆ. நிறைவாய் கொடிது கொடிதென்று கூப்பாடு போட்டால் அடித்து படிக்க வைப்பர். ஆ. ஆட்டை கடித்தவர்கள் மாட்டை கடித்ததன்பின் நாட்டை கடித்ததனால் நாம் அகற்றி விட்டு விட்டோம். வீட்டை இடித்து வெளிப்பட்ட பேர்களுக்கென் பாட்டை படித்தால் பல விடயமுட்பொதியும். வீட்டை இடித்து வெளிப்பட்ட பேர்களுக்கென் பாட்டை படித்தால் பல விடயம் உட்பொதியும். ஏட்டை படித்தும் எதுவும் புரியாதோர் தீட்டை கழித்தல் திறம். திறமான மாடும் திசைக்கொன்றாய் போனால் விறகாகும் வண்டி விரைவாய் உடையும். உறவான ஏறும் உளவின்றி போகும். புறமாகும் செல்வம் பொருளும் இழந்தால் இரவாதோ உங்கள் இருப்பும் நினைப்பும் கரவாதெருதிங்கு கா.
கஞ்சா ருசிக்கு களவெடுத்து தின்பவைகள் அஞ்சாதுரைப்பேன் அவைதாம் இழிபிறவி. கஞ்சா ருசிக்கு களவெடுத்து தின்பவைகள் அஞ்சாதுரைப்பேன் அவைதாம் இழிபிறவி. நெஞ்சார வேதனைகள் நித்தம் சுமந்தபடி துஞ்சாமற் துஞ்சி துளியாகச் சேர்த்தவற்றை மிஞ்சாதெடுத்து மிடுக்காய்த் திரிபவரை பஞ்சாகத் தீக்கும் பலன். பலன் கருதி ஆணிந்த பாவம் படியேன். புலன் வெறுமென் யாவும் புதைந்தே கிடந்த கலன்களென என்றன் கவியில் விதைத்தேன். நலன்களென கூறி நனிப்புகழ ஏதும் இல நின்று காதும் இனி செல்லும் திக்கும் சலனமின்றி தற்போதும் தான். நலன்களென கூறி நனிப்புகழ ஏதும் இல நின்று காதும் இனி செல்லும் திக்கும் சலனமின்றி தற்போதும் தான். தற்போதுதானே தலைப்பை அளித்தீர்கள், சற்றே பொறுங்கள், மலைப்பை அளிப்பார்கள். கற்றே அறியா கயவரோடு கற்றறிந்தோர் விற்றே விடவிருந்தார் வீழ்வதற்குள் ஆள்வதற்காய் பெற்றே விடுவோம் பெருமை மிகு வீரன் என அற்றே கணித்தார் அவர். அவர்க்குள்ள புத்தி அறிவாற்றல் இங்கே எவர்க்குள்ளதென்றே இது நாள் வரையில் சுவர்க்குள் வெளியே தொலைவும் அறியேன். அவர்க்குள்ள புத்தி அறிவாற்றல் இங்கே எவர்க்குள்ளதென்றே இது நாள் வரையில் சுவர்க்குள் வெளியே தொலைவும் அறியேன். தவறில்லை இங்கே தலைமை குறித்தாய் இவரில்லை எங்கள் இவரென்றுரைக்க எவரில்லை எல்லாம் இருட்டு. இருட்டென்றிருந்தால் இனியும் பயம்தான் வெருட்டென்று கூறி வெளிக்கிடுவர் பல்லோர். பொருட்டென்றவரை புறந்தள்ளி காணும் திருட்டென்றவற்றையெல்லாம் தீத்தாலே போதும். உருட்டென்றுரைக்க ஒருத்தருமே வாரார். அருட்டென்று பாடுகிறேன். ஆம் ஆமினியான் இன்னும் அதிகம் கதைத்தால் மாமிக்கும் என்றன் மனைவிக்கும் தான் உரைக்கும். ஆமினியான் அதிகம் கதைத்தால் மாமிக்கும் என்றன் மனைவிக்கும் தான் உரைக்கும். சாமிக்கு மட்டும் சரண் புகுந்தவன் ஜான். சாமிக்கு மட்டும் சரணம் புகுந்தவன் ஜான். தாமிக்குள் வந்திருந்தால் சற்றே உரைக்குந்தான். நாமிக்குச் செல் திசைகள் நல்லிருட்டா என்றுரைக்க பாமிக்கார் தாமிணைவார் பார். பார்த்து மகிழ்ந்தோர் பல விடயம் உட்பொதிய சேர்த்து நெகிழ்ந்தோர் சிலரேனும் உண்டென்றால் ஆர்த்து மகிழும் அடியேன் சிறு நெஞ்சம். நீர்த்து கிடந்த நினைவெல்லாம் இன்றைய நாள் தீர்த்து விடுந்தகு தவிப்பில் செல்லும் திசையிருட்டா காத்து கிடக்கின்றேன். காய்ச்சல் தடிமன் கடின மழை கடந்து மேய்ச்சல் தரைக்கு விரைகின்ற ஆவினமாய் ஓய்ச்சல் உறக்கம் ஒரு சில நாள் காணாமல் வாய்ச்சொல் உறுதி வழங்கிவிட்ட காரணத்தால் தாய்ச்சொல் அதுவே தனித்துணையாய் கொண்டு வந்தேன். போய்ச்சொல் கவியின் பொருள்.
பொருள் தேடி நாடு புகுந்தவரும் கூட இருள் தேடிச் செல்ல இனியும் விரும்பார். சுருள் தேடி ஊதி சுருண்டே தெருவில் உருள் தேடி நோய்கள் உனையே புசிக்கும். மருள் தேடி நீக்கு மனதை இறைபால் அருள் தேடி செல் பெறுவாய் அன்பு. அன்பென்றென் பாத்தொடங்கி அன்பில் முடிகிறது. அன்பென்றென் பாத்தொடங்கி அன்பில் முடிகிறது. அன்பே முடியாதென் அன்பு கவி. அன்புடையீர் அன்பு நிறை நன்றி பல அன்போடிவன் கூறுமிவன் அன்பு நிறைவாக்குகிறேன். அன்பு. நன்றி.
நன்றி கவிஞர் வைர வசீகரன். யான் முன் சொன்னபடி யாப்பமைதியோடு ஆழ்ந்த பொருள் அமைத்து பாப்புனைந்தார். கேட்டின்புறுவோம் நாம், கேட்டின்புற்றோம் நாம்.